அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சியின் 18வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் டி ராஜேந்தர் அவர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஒரு தலையரகம் தொடங்கி ஒவ்வொரு படமாக அவருடைய படங்கள், அந்த பாடல்கள், அந்த படம் பெற்ற வெற்றி, இதெல்லாம் வந்து கடந்த 17 பகுதியெல்லாம் பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த 18வது பகுதி. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆதரவு தரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 21/10/1987 வெளியான திரைப்படம் இவர்கள் வருங்கால தூண்கள். பிரபு, அம்பிகா, ரகுவரன் நடித்த திரைப்படம் இது.
நெஞ்சமத தந்து விட்டேன்.
இந்த திரைப்படம் வேறொரு டைரக்டருக்காக ராஜேந்தர் இசையமைத்த 9வது திரைப்படம்.
ஆன மட்டும் கெஞ்சியும் தான் பார்த்து விட்டேன்.
இவர்கள் வருங்கால தூண்கள் படத்தின் டைரக்டர் வெங்கட்.
பச்சைக்கிளி காதல் பிச்சை போடடி,
இந்த பாடலை SPB பாடியிருப்பார்.
கண்மணி நீ என்ன கொஞ்சம் பாரடி.
இவர்கள் வருங்கால தூண்கள் பிரபுவின் 50வது திரைப்படம்.
தம்பி தம்பி உன்னை நம்பி நம்பி தம்பி தம்பி
கல்லூரி மாணவர்களிடையே இருக்கக்கூடிய போதை பழக்கத்தை பற்றி சொன்னப்படும்.
இருக்குது நாடு இருக்குது நம்பி, நம்ம நாடு இருக்குது.
மாணவர்களுக்கு அறிவுரை சொல்லும் ஒரு பாடலை டி ராஜேந்தர் எழுதியிருப்பார்.
வருங்கால தூண்களே எதிர்காலம் நீங்களே.
மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
தம்பி தம்பி உன்னை நம்பி நம்பி இந்த நாடு இருக்குது.
இவர்கள் வருங்கால தூண்கள் படத்தில் கல்லூரி மாணவர்கள் பாடும் ஒரு கலகலப்பான பாடல்.
தலைவர் சீட்டு நாக்காளிக்கு, ஓட்டு வேணும் தக்காளிக்கு.
கல்லூரி தேர்தலை முன்னிட்டு பாடப்படும் ஒரு பாடல் இது.
BSc MA MSc எல்லாரையும் பார்த்து சலாம் போட்டு.
மனோ இந்த பாடலை பாடியிருப்பார்.
தலைவர் சீட்டு நாக்காளிக்கு, ஓட்டு வேணும் தக்காளிக்கு.
20/11/1987 பாண்டியராஜன், பாண்டியன், ரஞ்சினி நடிப்பில் வெளியான திரைப்படம் ஆயுசு 100.
நம்ம தேவனவன் வல்ல ஜாலம் என்ன பாவை மேனி அதில் கொண்ட
வேறொரு டைரக்டருக்காக ராஜேந்தர் இசையமைத்த 10வது திரைப்படம் இது.
சுந்தரியே எழில் சுந்தரியே காதலியே ஆசை காதலியே.
ஆயுசு 100 படத்தின் டைரக்டர் பொன்மணி ராஜன்.
இவள் பக்கம் வர தழுவிட வெக்கமுறவாவா வசந்த தேனே.
மனோ மற்றும் சித்ரா இணைந்து பாடிய பாடல் இது.
காளிதாசனவன் மேகதூதமென காதல் தாசன் இவன் ராகம்.
ஆயுசு 100 படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல்.
சின்ன பொண்ணு பக்கத்துல அண்ணன் நீ வெக்கத்துல வா கிட்டவா.
மனோ இந்த பாடலை பாடியிருப்பார்.
8 நாளா தூக்கமில்ல எல்லாம் உன்ன ஏக்கத்துல தா ஒண்ணுதா.
மனோவோடு இணைந்து பாடியவர் வாணி ஜெயராம். படம் வந்த சமயத்தில் கேட்ட பாடல்.
5/2/1988 அன்று வெளியான திரைப்படம் என் தங்கை கல்யாணி. டி ராஜேந்தர், சிம்பு, சுதா நடித்த திரைப்படம். இதில் இடம்பெற்ற ஒரு டைட்டில் சாங்.
எல்லாமே என் தங்கச்சி
KS Chitra பாடிய பாடல் இது.
இல்லாம இல்ல என் மூச்சு.
சிம்பு சினி ஆர்ட்ஸ் சார்பாக TR இந்த படத்தை தயாரித்திருப்பார்.
உன்னை நான் வளர்த்து ஆளாக்குவேன் தாயே.
ஒரு விஷயத்தை பற்றி இங்கே பேசி ஆகணும். ஆடியோ கேசட் போடுற கம்பெனிக்காரங்க ஒரு பாட்டை எடுத்துக்கும் போது அந்த பாட்டை யார் எழுதியிருக்காங்க, அந்த பாட்டுக்கு யார் இசை, யார் பாடியிருக்காங்க, இந்த விவரங்கள்லாம் கரெக்டாக தெரிஞ்சுட்டு அப்புறம் அந்த பாட்டை வந்து ஆடியோ கேசட்டாக போடணும். எந்த விவரமும் தெரியாமல் ஒரு ஆடியோ கேசட் போடுறதுங்கிறது ரொம்ப ஒரு தப்பான ஒரு காரியம். டிஆரோட அற்புதமான ஒரு படைப்பு தோல் மீது தாளாட்ட என் தங்கமே நீ தூங்கு.
தோள் மீது தாலாட்ட என் பச்சை கிளி நீ,
இந்த அற்புதமான பாட்டை இளையராஜாவோட பாட்டுன்னு போடும்போது மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. இது பெரிய தவறான தகவல். இது
தாய் போல தாலாட்ட என் தங்கமே.
இப்படி ஒரு தவறான தகவலை தரோமே, ஒரு படைப்பாளிக்கு அது எத்தனை வேதனை தரும் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிறதே கிடையாது.
கேட்டா புடிச்சு தருவேன் மாம,
இப்போ இந்த ஜென்ரேஷனில் இருக்கிறவங்க இந்த பாட்டு கேட்கும்போது என்ன நினைப்பாங்க, இளையராஜா இவ்வளோ அருமையாக ஒரு பாட்டை கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு டி ராஜேந்தருக்கு வர வேண்டிய கிரெடிட்டை இளையராஜாக்கு தருவாங்க. இது இவ்வளோ தவறான ஒரு காரியம்.
உலக கேட்டா வாங்கி தருவேன் மாம.
இந்த பாட்டில் அந்த படத்தோட கதையை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் டிஆர். மண்ணு குதிரை அவனை நம்பி வாழ்க்கை என்னும் ஆற்றில் இறங்க அம்மா நினைச்சாடா உன் மாமன் தடுத்தேன்டா, வார்த்தை மீறி போனா பாரு வாழ்க்கை தவறி நின்னா கேளு, மனசு பொறுக்கலடா என் மானம் தடுக்குதடா.
குதிரை அவன நம்பி வாழ்க்கை என்னும்
இந்த பாடல் காட்சியில் சிம்புவின் எக்ஸ்பிரஷன்ஸ் சூப்பர்.
அம்மா நினைச்சாடா ஓ மாமே தடுத்தேன்,
சிரிக்கிறது, யோசிக்கிற மாதிரி பார்க்கறது அப்படின்னு ஒரு சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன் கூட ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார் சிம்பு.
மீறி போனா பாரு.
இவ்வளோ ஒரு அருமையான பாடலை இளையராஜா ஹிட்ஸில் கொடுத்துருக்கிறது வேதனையான ஒரு விஷயம்.
வாழ்க்கை தவறி நின்னா கேளு மனசு பொறுக்கல.
அண்ணன் தங்க பாசத்தை மையமாக வச்சு ராஜேந்தர் படங்களை எடுத்தார்.
ஒன்று வளர்த்தேன் வாசமும் இல்ல,
அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பாசமுள்ள அண்ணன், அந்த பாசத்தோட அருமை தெரியாத தங்கைன்னு அந்த கேரக்டர்லாம் வடிவமைச்சிருப்பார்.
ஒன்னொன்று வளர்த்தேன் பாசமும் இல்ல,
அண்ணனின் மனம் வேதனைப்படும் போது அருமையான பாடல் பிறக்கும்.
என் கைய கண்ண குத்தியது ஏனோ,
அந்த பாடல் வரிகளும் மெட்டும் மனதில் சோகத்தை ஏற்படுத்தும்.
தங்கைய என்ன எரித்தது ஏனோ?
தங்கைகளால் மனம் நொந்திருக்கும் அண்ணன்கள் அந்த பாடல் தங்களுக்கான பாடல் என்றே நினைப்பார்கள்.
அம்மம்மா நீ கேளு.
இது போன்ற பாடல்கள் என்றாலே அந்த பாடலை எஸ்பிபி வைத்து பாட வைப்பார் டி ராஜேந்தர்.
ஒன்று வளர்த்தே வாசமும் இல்ல.
டிஆரின் படங்கள் என்றாலே பிரம்மாண்டமான செட்டிங்ஸ் உண்டு என்பது எழுதப்படாத ஒரு விதி.
நந்தினி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
டிஆரின் படங்கள் என்றாலே மழையில் நனையும் பாடல் காட்சி ஒன்று உண்டு என்பதும் எழுதப்படாத ஒரு விதி.
மாமனிவ பக்கத்துல மயிலுனா வெக்கத்துல.
இந்த பாடல் காட்சியில் ரெண்டுமே உண்டு.
மழை செஞ்ச ஜாலம் சில நினைஞ்ச கோலம் எம்மம்மா எம்மம்மா.
எஸ்பிபி மற்றும் சித்ரா இணைந்து பாடிய சூப்பர் ஹிட் பாடல் இது.
நந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
இந்த பதிவில் இவர்கள் வருங்கால தூண்கள் படத்தின் பாடல்களையும், ஆயுசு 100 படத்தின் பாடல்களையும், என் தங்கை கல்யாணி படத்தில் ஒரு சில பாடல்களையும் பார்த்தோம். இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.